எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருச்சுழியில் உள்ள சுயம்புலிங்கமான thirumeninathat கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு கோவில்ல வழிபட்டா உலகத்துல இருக்கிற அத்தனை சிவாலயங்களிலும் வழிபட்ட பலன்கள் கிடைக்குமா. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இந்த தலம் 202வது தலமாகுமாம். இந்த கோவிலின் மூலவர் thirumeninathat. இவரை சுலிகேசர், பிரளய விடங்கர், தனுநாதர், மணக்கோலநாதர், கல்யாண சுந்தரர், புவனேஸ்வரர், பூமீஸ்வரர் என்று பல பெயர்கள்ல அழைக்கிறாங்க. அம்பாள் துணை மாலையம்மை சகாயவள்ளி, ஸ்வர்ணமாலை, முத்துமாலையம்மன் மற்றும் மாணிக்க மாலை என்ற பெயர்களாலும் அழைக்கிறாங்க. இந்த திருச்சுழியில்தான் ரமண மகரிஷி அவதரிக்கிறாரு. திருச்சுழி thirumeninathat திருக்கோவில்ல இறைவனை சிவராத்திரி நாள்ல ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்று 1000 வில்வங்களால் அர்ச்சித்த பலன் கிடைக்குமாம். இங்கே பிரளய வெள்ளம் ஏற்பட்ட போது ஒரு அம்பினால் சுழித்து அந்த வெள்ளத்தை பாதாளத்துக்குள்ள செலுத்தியதால இந்த ஊர் திருச்சுழியல் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கமும் இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். மேலும் எங்கு செய்த பாவமாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்கிறார்கள். துவாபர யுகத்துல பேர் அழிவு ஏற்பட்ட போது இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னன் இந்த இயற்கை அழிவிலிருந்து இவ்வூரை காப்பாற்றும்படி சிவபெருமான் கிட்ட வேண்டுறான். அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட Sivan தனது சூலத்தால தரையில குத்தி நிலத்துல ஒரு பெரிய தொலைய போட்டு வெள்ளத்தை பூமியில புகுமாறு செய்கிறார். சிவபெருமானின் சூலத்தை சுற்றி வெள்ளம் சுழித்து சென்றதால் சுழி என்ற பெயர் பெற்று பின்னர் திரு என்னும் அடைமொழி சேர்த்து திருச்சுழி என்றாயிற்று. மேலும் சுந்தரர் தேவாரத்துல 7ஆம் திருமுறையில ஒரு பாடல்ல இத்தலத்தை பத்தி மிக உயர்வா சொல்லியிருக்காரு. என்னன்னா, திருச்சுழியில் எழுந்தருளியுள்ள கடவுளை வழிபட்டு வருபவர்களோட திருவடியை வணங்கினா கூட அவங்க அவர்கள் வாழும் நாட்டிற்கு அரசர் போன்றும் திருமகள் அருள் பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. திருச்சுழி சென்று இறைவனை வழிபட்டு வந்தவங்களை வழிபட்டாலே இவ்வளவு பலன் கிடைக்கும் என்றால் நம்மளே நேர்ல போய் வழிபட்டா எவ்வளவு பலன் கிடைக்கும். திருச்சுழி இறைவனை மனதில் வைத்து அவரது திருவடியை நினைத்து வாழ்ந்து வருபவர்களின் வினைகள் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் சபா மண்டபத்துல நடராஜர் சன்னதி இருக்கு.
நடராஜர் மூலவராக சிவகாமி பதஞ்சலி வியாக்கிரபாதருடன் சீலா ரூபத்தில் பிரபையுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறாராம். மேலும் இங்கு கவ்வை கடல் தீர்த்தம் ஒன்று உள்ளது. மேலும் சுந்தரர், திருநாவுக்கரசர் ஆகியோர் இத்தலத்திற்கு வந்துள்ளார்கள். சுந்தரர் இந்த தலத்துல வந்து வழிபட்டு திருமடத்துல தங்கியிருந்தப்போ இறைவன் அவரோட கனவுல கையில பொற்செண்டும் திருமுடியில் சுழியும் கொண்டு காளை பருவத்தினர் போன்று காட்சியளித்தாராம். திருச்சுழி இறைவனை நினைத்தாலும் பேசினாலும் கண்டாலும் சிவப்பதம் தரவல்ல தலமாகுமாம். அறிந்தோ அறியாமலோ மறந்தோ மறவாமலோ செய்த பாவம் திருச்சுழியை அடைந்தால் புயல் காற்றில் அகப்பட்ட பஞ்சு போல ஆகிவிடுமாம். சுந்தரர் தனது தேவார பாடல்ல கவ்வைக்கடல் கதறிக்கொணார் முத்தங்கரைக்கேற்ற கொவ்வை துவார் வாயார் குடைந்தாடும் திருச்சுழியில் தெய்வத்தினை வழிபாடு செய்து செய்து தொழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கு அரசராகுவார் அலராள் பிரியாளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஓசையுடைய கடல் முழக்கம் செய்து தான் கொணார்ந்த முத்துக்களை கரையின் கண் சேர்க்க அங்கு கொவ்வை பழம் போலும் சிவந்த வாயை உடைய மகளிர் மூழ்கி விளையாடுகின்ற திருச்சுழியில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை வழிபட்டு மீள்கின்றவது திருவடிகளை தொழுவோர் தாம் வாழ்கின்ற நாட்டுக்கு அரசராய் விளங்குவர். அவ்வரசிற்குரியவளாகிய திருமகள் அவர்களை விட்டு நீங்க மாட்டாள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். திருச்சுழி இறைவனை நினைத்தாலோ பேசினாலோ கண்டாலோ சிவபதம் தரவல்ல தலம். மேலும் அறிந்தோ அறியாமலோ மறந்தோ மறவாமலோ செய்த பாவம் நீங்கும். எனவே திருச்சுழியில் வீற்றிருக்கும் thirumeninathaரை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.